ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட் 3 டேஸ் என்னோடய சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோ, அதை நான் எப்படி சேவ் பண்ணி போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்தே 2 டேஸ் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தனியாக அமௌண்ட்டுமே சேவ் பண்ணிட்டேன். பட் ஆனால் வந்து வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால, மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக இங்கே. ஸோ கரண்ட்டும் இருக்க மாட்டேங்குது அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் வந்து டிலே ஆயிடுச்சு வீடியோ. ஸோ அது மட்டும்தான். இன்றைக்கி நான் போடக்கூடிய ஃபர்ஸ்ட் டே அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி போடுறேன் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இப்போ வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸ் பேச பழகுறாங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா காசு காசுன்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு 10 ரூபாய் தூக்கி கொடுத்தாங்க. அவங்க கிழிச்சு போடுறா, ஓகேங்களா. ஸோ நிறைய நோட்டு இந்த மாதிரி 10 ரூபா நோட்டு கிழிச்சு கிழிச்சு போட்டால் நானும் ஒட்டி ஒட்டி செலவு பண்ணிட்டேன். ஸோ இந்த நோட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு தூக்கி நம்ம உண்டியலில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலில் வந்து தூக்கி வந்து போட்டு வச்சுட்டேன். அண்ட் சில்லறை காசு வந்து ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க பாக்கெட்டில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எப்போவுமே கொடுப்பாங்க. ஸோ அவனுக்கு வச்சுருவாங்க, ஏதாவது வேணா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு மோஸ்ட்லி சில்லறை காசு எப்படி வரும் அப்படின்னா, ஹஸ்பண்டோட துணி துவைக்கிறோம்ல, பேண்ட் பாக்கெட்டில் வந்து இருக்கும். இல்லை வந்து அவங்க படுத்துருக்கும் போது சம்டைம்ஸ் வந்து வந்து அப்படி களைப்பாக இருந்தால் படுத்துக்குவாங்க அப்படின்றனால பேண்ட் பாக்கெட்லேருந்து அப்பப்போ வந்து 5 ரூபா 10 ரூபா காயின் அந்த மாதிரி விழுந்துடும். ஸோ அதில் எடுத்து நான் வந்து சொல்லிடுவேன். இல்லை சம்டைம்ஸ் சொல்லக்கூட மாட்டேன். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவங்க நினச்சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் எடுத்து வந்து காயின் வந்து என்னோடய தனியாக என்னோடய சேவிங்ஸ் பாக்ஸாக போட்டுக்குவேன். ஸோ அப்படி தான் வந்து இந்த ஃபஸ்ட் டே அமௌண்ட் போட்டேன். அண்ட் இதில் நான் காட்டியிருக்க செகண்ட் டே அமௌண்ட் எப்படி போட்டேன் அப்படின்றத சொல்கிறேன். செகண்ட் டே அமௌண்ட் எப்படி போட்டேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், வெங்காயம், தக்காளி, தேங்காய், உருளைக்கிழங்கு இந்த 4 வந்து ஹஸ்பண்டோட பொறுப்பு தான். அது விலை கம்மியாக இருந்தாலும் அவங்க பொறுப்பு. விலை கம்மி, அதாவது எனக்கு கொடுக்குற பட்ஜெட்குள்ளே அந்த வந்து வராது, ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே அவங்க தான் வாங்கி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 பொருள் வந்து கண்டிப்பாக அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் வாங்கவே மாட்டேன் இந்த 4 பொருள். ஸோ என்னோடய பட்ஜெட்குள்ளே வராது, ஓகேங்களா. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெங்காயம் வந்து வீட்டில் இல்லை. நான் எப்பயுமே தீர்ந்து போகிறதுக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே சொல்லிடுவேன். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். பட் ஆனால் வந்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து வண்டிக்கு தான் போகிறாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து வண்டி தான் ஓட்டுறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த சைடில் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சி அப்படின்னா வாங்கிட்டு வருவாங்க அப்படின்றதுனால இந்த 4 பொறுப்பு வந்து அவங்க கையில் நம்ம கொடுத்துட்டோம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எதுவும் அவங்களுக்கு வந்து அமையல போல், சரியா வெங்காயம் எதுவும் பார்க்கல போல். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 100 ருபீஸ் எங்கிட்ட கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு வந்து நீயே வந்து இதை வாங்கிக்க அப்படின்னாங்க. ஓகே, இந்த ரோட் சைடெலாம் விற்றுட்டு வருவாங்கள்ல வண்டியில் வச்சு 4 கிலோ 100, 2 கிலோ அந்த மாதிரி விற்றுட்டு வருவாங்க.
காலையில் ஒரு அண்ணா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு வெங்காயம், 2 கிலோ 100ன்னு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் அப்போ யோசிச்சுட்டே இருந்தேன், சரி ஓகே பார்ப்போம் இன்னொருத்தர் யாராவது வர்றாங்களா கம்மியான்ட்டு. அதே மாதிரி ஈவினிங் ஒரு அண்ணா விற்றுட்டு இருந்தாங்க. குட்டியாக ஒரு ட்ரே மாதிரி வச்சு பைக்கில் விற்றுட்டு இருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான். ஆனால் அந்த அண்ணன் வந்து 4 கிலோ 100 ரூபாய்ன்னு விற்றுட்டு இருந்தாங்க. சரி நான் யோசிச்சேன், ஓகே நமக்கும் நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும், அப்போ வந்து நம்ம ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கலாம், ஓகே நமக்கு 50 ரூபா மிச்சம் ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெங்காயத்தை வாங்கிக்கிட்டேன். 2 கிலோ 50 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு பெண்டிங் இருக்க 50 ரூபாய்க்கு கொண்டு வந்து undiyalல போட்டாச்சு. ஸோ வந்து இப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சு சேவ் பண்ணணும். எப்படி சொல்லி ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து இது இது வாங்கினியா அது வாங்கினியா இது இவ்வளோவா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. வாங்கிட்டோம் அப்படின்னாவே ஓகேன்றுவாங்க. ஸோ நானும் அப்படி வந்து டக்குன்னு லாஸ் ஆகிற மாதிரிலாம் எதுவும் வாங்க மாட்டேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அப்படின்றதுனால அவங்க அது பெருசாக வந்து இது பண்ணிக்க மாட்டாங்க, மைண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ வந்து அப்படி தான் வந்து இந்த 50 ரூபா எனக்கு கிடச்சிச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணங்காட்டி பாருங்களேன் எவ்வளோ ஒரு லாபம்னு. ஸோ அப்படி தோணுச்சு. அண்ட் இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100 ருபீஸ் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிருந்தேன், மளிகை கடைக்கு. ஓகேங்களா, மளிகை கடைக்கு போயிட்டு ஸோ கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். வெண்டங்காய், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய், அப்புறம் ஒரு துவைக்கிற சோப்பு, நான் கையில் தான் துவைக்கிறேன் அப்படின்றனால துவைக்கிற சோப்பு, ஒரு 30 ரூபாய்க்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தேன் பாப்பாவுக்கு எனக்கு சேர்த்து, இந்த கடலப்பருப்பி இந்த மாதிரிலாம் இருக்கும்ல அதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு பெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 29 ரூபான்னு நினைக்கிறேன். 29 ரூபா இருந்துச்சு, 29 ரூபா தான் நினைக்கிறேன். ஆமாம், அதான் போட்டு வச்சுருந்தேன், 29 ரூபா இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா undiyalல நம்ம போட்டுப்போம். ஸோ இப்படி தான் வந்து எப்போவுமே நான் வந்து ஒரு 50 ரூபாயோ சரி, இல்லை 20 ரூபாயா இருந்தாலும் சரி, இல்லை 100 ரூபாயா இருந்தாலும் சரி, 500 ரூபாயா இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு போனேன்னா ஓகே இதை நம்ம செலவழிச்சிடணும் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அங்கே என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதுலேருந்து எவ்வளோ சேவ் பண்ண முடியும். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸே எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3000 5000 வச்சுக்கோங்க. நான் மினிமம் அதில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஃபுல்லாக செலவழிக்க மாட்டேன், இல்லை எக்ஸ்ட்ரா போகவும் விட மாட்டேன். எப்படியாவது நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். ஸோ அதுலேருந்து ஒரு 500 1000 பெரிய அமௌண்ட்டாக தான் சொல்கிறேன். ஒரு 5000 கொண்டு போகிறேன்னா அதுலேருந்து ஒரு 300 400 500 அந்த மாதிரி வந்து சேவ் பண்ணணும்னு நினைப்பேன். இந்த குட்டி குட்டி அமௌண்ட் ஒரு 100 ருபீஸ் 50 ருபீஸாக போகணும்னா அது 5 10 நாள் சேவ் பண்ணிட்டு வரணும். கொண்டு போகிற காசுக்கு ஃபுல்லாக வந்து செலவழிச்சிடக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். இது வந்து எனக்கு சேவிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான டிப்பே இதுதான். எப்போவுமே ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் ரவுண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு பெண்டிங் இருக்க அமௌண்ட்டுக்கு வந்து சேவிங் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு காய்கறியே வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீக்லி வாங்குற பர்சனாக இருந்தீங்கன்னா ஒரு 250 கொண்டு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 250 நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. பட் அதுலேருந்து ஒரு 20 30 ரூபாய் எடுத்து வந்து undiyalல போடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சேவிங்ஸ் வந்து ஈஸியாக நடக்கும், ஈஸியாக நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து இதுதான் மெயினான டிப்ஸு. ஸோ இப்படி தான் என்னோடய 3 டேஸ் சேவிங்ஸ் வந்து நான் சேவ் பண்ணேன். அண்ட் இப்படி தான் வந்து என்னோடய 3 டேஸ் சேவிங்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி weight loss video and weight loss challenge video, அதுக்கப்புறம் money savings video, gold savings அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye, see you, take care.